நேற்று சாயங்காலம் போலவே பிளான் பண்ணி காட்டில் இருக்கிற தண்டுக்கீரை, சிறுகீரை, தொய்யக்கீரைன்னு பார்த்து பார்த்து வந்து பூவு இல்லாமல் நம்ம வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து பூவு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சாப்பிட நல்லா இருக்காது. போன டைமும் இதே மாதிரி காட்டில் பறித்து கடைஞ்சிருந்தோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா பருப்பில் போட்டிருந்தோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக கடைய போகிறோம். பருப்பில் கடைஞ்சி சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து அத்தை வந்து சும்மாவே கடைஞ்சி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது இன்னும் சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. சரி விடுவோமா, அது எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு உடனே அதையும் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கீரை நல்லா அலசிட்டு அதில் போட்டு நல்லா வேக வச்சிடணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, அதில் வரமிளகா, வெங்காயம், தக்காளி உப்புலாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சிடணும். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் வடித்து எடுத்து வச்சிடணும். அதனால தான் முன்னாடியே வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சிருந்தோம் அப்படின்னா கீரையில் இருக்கிற சத்தெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம அதே தண்ணி இதில் கொஞ்சம் ஊற்றி கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நம்ம தண்ணி வைக்கும் போதே கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே கீரையில் வந்து தாளிச்சதெல்லாம் போட்டு ரெண்டு கடை கடைஞ்சோம் அப்படின்னா சூப்பரான கீரை ரெடிங்க. உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த கீரை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.